அண்மை செய்தி. தமிழ்நாட்டை மத்திய பாஜக அரசு தொடர்ச்சியாக வஞ்சித்து வருவதாக புகார் தெரிவித்து திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டமானது வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திமுக சார்பில் நடைபெற இருக்கிறது. மத்திய அரசை கண்டித்து வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இது தொடர்பான மேலும் விவரங்கள்.
நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நாலாயிரத்தி முப்பத்தி நான்கு கோடியை வழங்காமல் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை வஞ்சித்து வரக்கூடிய மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக அரசு சார்பில் அனைத்து ஒன்றியங்களிலும் தலா இரண்டு இடங்களில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறும் என்று திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தற்பொழுது அறிவிப்பு என்பதை வெளியிட்டிருக்கிறார். கடந்த ஒன்பதாம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் இது தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் பொழுது குரல் எழுப்ப வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக நூறு நாள் வேலை திட்டத்தில் கடந்த நான்காண்டுகளாகவே தொடர்ந்து நிதி என்பது வழங்கப்படாமல் இருக்கக்கூடிய நிலையில் இது இதனை எப்போது வழங்கப்படும் என்ற கேள்வியை எழுப்ப வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பிய போது இதற்கு பதிலளிக்காமல் மத்திய அமைச்சர் மறுத்ததையும் சுட்டிக்காட்டி இது தொடர்பாக நூறு நாள் வேலை திட்டத்தில் அந்த கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காத நிலையில்தான் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று தற்பொழுது திமுக சார்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. மாவட்ட கழக நிர்வாகங்கள் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலைமையில் முன்னணி இருக்கக்கூடிய தொண்டர்கள் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறுவதற்கான ஏற்பாடு செய்திட வேண்டும் என்றும், யார் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்பது தொடர்பான விவரங்களை உடனடியாக திமுக தலைமை கழகத்திற்கு அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்றும் தலைமை கழகம் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.